எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி ஆஃப்டர்நூன் லஞ்சுக்கு வந்து வெஜ் பிரியாணி பண்ண போகிறேங்க. அதுக்காக கொஞ்சம் காய்கறி எடுத்துருக்கு, ஓகேங்களா? பீன்ஸு, ஒரு கேரட்டு. நான் வந்து ஹாஃப் கேஜி ரைஸ் பண்ண போகிறேங்க, ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு ஒரு உருளைக்கிழங்கு எடுத்திருக்கேன். நெக்ஸ்ட்டு இந்த காய்களை கட் பண்ணி எடுத்துக்கலாம்.
வெஜ் ரைஸ் தாளிக்கிறதுக்கு, ஐ மீன் வெஜிடேபிள் பிரியாணி தாளிக்கிறதுக்காக 2 ஸ்டார் எடுத்திருக்கேன், 3 ஏலக்காய், பட்டை, 3 கிராம்பு, நெக்ஸ்ட்டு பிரிஞ்சலை, நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா 2 வெங்காயம், ஒரு கைப்பிடி அளவு புதினா, நெக்ஸ்ட்டு 10 கிராம் வந்து இஞ்சி, 10 கிராம் பூண்டு போட்டு நல்லா அரைச்சி வச்சுருக்கேன். ஓகேங்களா? ஹாஃப் கேஜி ரைஸ்க்கு 3 தக்காளி போதுங்க. ஓகேங்களா? 3 தக்காளி கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். நெக்ஸ்ட்டு இந்த மாதிரி காய்கறிகளை குட்டி குட்டிசாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு தாளிச்சிக்கலாம். தாளிக்கிறதுக்கு தேவையான அளவுக்கு எண்ணெயும் நெய்யும் சேர்த்து நல்லா காயிட்டும். ஓகேங்களா? இப்போது எண்ணெய் காஞ்ச பிறகு நம்ம இதை ஆட் பண்ணிக்கலாம். பட்டை கிராம்பெலாம் போட்டுக்கலாம். பார்த்திங்கன்னா நல்லா பொரிஞ்சு வருது. பொரிஞ்சு வரும்போது வெங்காயம் சேர்த்துக்கலாம். வெடிச்சிரும் மேலே. இப்போ வெங்காயம் சேர்த்துக்கலாம். ஒரே ஒரு பச்சை மிளகாய் சேர்த்துருக்கேன். இது நல்லா வதங்கட்டுங்க. ஓகேங்களா? நல்லா வதங்கட்டும். நல்லா வதங்கிடுச்சு. நம்ம இந்த இஞ்சி பூண்டை ஆட் பண்ணிக்குவோம். நல்லா வதங்கட்டும். இஞ்சி பூண்டு நல்லா வதங்கியாச்சு. இப்போ தக்காளி சேர்த்துக்குவோம். தக்காளி சேர்த்த உடனே உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்தாச்சு. நல்லா வதங்கட்டும். தக்காளி ஃபுல்லாக வதங்கணும்னு அவசியம் இல்லை. தக்காளி வந்து வெந்துடும். அதனால இதுக்கு தேவையான மிளகாய் தூள் சேர்த்துக்கலாம். ஓகேங்களா? உடனே நம்ம இப்போது காய்கறியும் சேர்த்துக்குவோம். காய்கறி சேர்த்தாச்சு. இப்போ நல்லா கிளறி விட்டுக்கலாம். இந்த மாதிரி நல்லா கிளறி விட்டியாச்சு. இன்னும் கொஞ்ச நேரம் நல்லா வதங்கட்டும். வதங்கின உடனே புதினா சேர்த்துக்கலாம். ஸ்டேஜில் புதினா சேர்த்துக்கிறேன். ஓகேங்களா?
நல்லா கிளறி விட்டுக்கலாம். நெக்ஸ்ட்டு வந்து எல்லோரும் தயிர் ஆட் பண்ணுவாங்க. பட் எனக்கு அந்த தயிர் போட்டால் அந்த ஃப்ளேவர் எனக்கு கொஞ்சம் பிடிக்காது. அதனால் நான் தயிர் ஆட் பண்ணுறதில்ல. நான் நெக்ஸ்ட்டு வந்து தண்ணி, இதுக்கு தண்ணி தேவையான அளவு தண்ணி மிக்ஸ் பண்ண பிறகு நான் லெமன் மட்டும்தான் யூஸ் பண்ணுவேங்க. ஓகேங்களா? ஏன்னா நம்ம அதுக்கு பதிலாக நான் நெய் யூஸ் பண்ணுறோம் இல்லையா? நெய் தயிர்லாம் அதிகமாக சேர்த்தா நம்மளுக்கு அதனுடைய ஃப்ளேவர் தான் வருமே, இந்த பிரியாணியுடைய ஃப்ளேவர் வந்து போயிடும். ஓகேங்களா? அதனால் நான் பர்ஸ்னலி தயிர் சேர்க்கறதில்ல. உங்களுக்கு தயிர் விருப்பப்பட்டால் சேர்த்துக்கலாம். ரைஸ் ஆட் பண்ணிக்கலாம். ரைஸ் ஆட் பண்ணிவிட்டு 3 விசில் விட்டுடலாம். ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு பார்க்கலாம். அதாங்க சூப்பரான வெஜ் பிரியாணி ரெடி. சும்மா மல்லித்தலை போட்டு லைட்டாக இறக்கிடுவோமா? இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணால் தான் நான் போடுற வீடியோஸ்லாம் வரும். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you. அவ்வளோதாங்க, சுவையான வெஜ் பிரியாணி ரெடி. பார்க்கவே பாருங்களேன் எப்படி இருக்குது, ரொம்ப கலர்ஃபுல்லாக இல்லை? ஓகேங்களா? ஒரு லைட்டாக நெய் போட்டு லைட்டாக திருப்பிக்கலாம். அவ்வளோதாங்க, சுவையான வெஜ் பிரியாணி ரெடி. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். திரும்பி திரும்பி சொல்கிறேன், மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதை செஞ்சு பாருங்கள், இது எப்படி வந்திருக்குன்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லணும். Thank you.